போன வீடியோவில் ஒரு அழகான கதை சொல்லியிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு முதல்ல நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பதிவில் சம்பா கோதுமை ரவா கஞ்சி எப்படி முறையாக செய்யறதுன்னு, அதுக்கேற்ற மாதிரி ஒரு வேர்க்கடலை துவையல் வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டே கதையை கேளுங்க. கிருஷ்ணர்கிட்ட ரொம்ப வருஷமாக வந்து தேரோட்டியாக இருந்தவர் தான் உத்தவர். உத்தவரை பார்த்து ஒரு நாள் கிருஷ்ணர் கேட்குறாரு, என்கிட்ட நிறைய பேர் நிறைய வரங்களை கேட்டு பலன் அடைகிறாங்க, ஆனால் நீங்கள் உங்களுக்காக எதையுமே கேட்டதில்லையே, உங்களுக்காக எதையாவது கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு உத்தவர் சொல்கிறாரு, உங்ககிட்ட நான் தேரோட்டியாக இருக்கிறதே நான் செஞ்ச பெரிய பாக்கியம், எனக்கு வேற எதுவும் வேணாம் கண்ணா, ஆனால் உங்ககிட்ட கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்குது, அதில் ஒரு கேள்வி கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே கிருஷ்ணர் சொல்கிறாரு, கேளுங்க அப்படின்னு சொல்கிறார். உத்தவர் கேட்குறாரு, ஏன் கிருஷ்ணா நல்லவங்க மட்டும் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு கிருஷ்ணர் சொல்கிறாரு, ஒவ்வொரு மனுஷனும் முன் ஜென்மத்தில் செய்யக்கூடிய கர்ம வினைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த ஜென்மத்தில் வந்து பலன்களை அனுபவிக்கிறாங்க. நான் வெறும் சாட்சி பூதம் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு உத்தவர் சொல்கிறாரு, இது நல்ல கதையாக இருக்கே கிருஷ்ணா, தவறு செய்யக்குள்ள நீ தடுத்து நிறுத்த வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு கிருஷ்ணர் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, நான் சொன்னதை நீங்கள் சரியாக புரிஞ்சிக்கல, நான் வெறும் சாட்சி பூதம் மட்டும்தான். ஒரு மனுஷன் செய்யக்கூடிய நல்ல விஷயத்துலையும் தீய விஷயத்துலையும் தலையிடக்கூடிய அதிகாரம் வந்து எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த மாரல் ஆஃப் the story என்ன அப்படின்னா, நம்மள நிறைய பேர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நம்மளை யாருமே பார்க்கல அப்படின்னு நினச்சி நிறைய தவறுகளை பண்ணுறோம். அந்த தவறுகளுக்கான தண்டனை வந்து கடவுள் வந்து பக்கத்திலே இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு, அதுக்கான தண்டனை கொடுப்பாரு அப்படிங்கிறத நம்ம மறந்துடுறோம். ஸோ ஒருத்தருமே பார்க்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டு எந்த தவறையும் வந்து யாரும் பண்ணாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு செயல்லையும் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்லையும் கடவுள் வந்து நம்ம பக்கத்திலே இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. யாருமே வந்து யாரும் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு தவறுகள் வந்து செய்யறதை வந்து நம்ம நிறுத்திக்கணும். ஸோ இதுதான் இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம். இந்த சம்பா கோதுமை ரவா கஞ்சியும் இந்த வேர்க்கடலை சட்னியும் வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து இந்த கஞ்சி வச்சு கொடுங்க, இல்லை வயசானவங்க அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த கஞ்சி வச்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ஈஸியாக வந்து டைஜஷன் ஆகும். நிறைய வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன், மறக்காமல் அதையும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் அழகான கதையோட மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you. மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.